கைத்தறி நெசவு சொந்தங்களுக்கு வணக்கம். Thugil Videos சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் போச்சம்பள்ளி ரகம், அதாவது கான்ட்ராஸ்ட் ரகம் கைத்தறியில் எவ்வாறு நெசவு செய்யப்படுகிறது, அது நெய்யும் விதம் பற்றி அது நெசவு செய்யும் நெசவாளி தனது அனுபவத்தை தெளிவாக இந்த காணொலியில் கூறியுள்ளார். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thugil Videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கைத்தறி தொடர்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேருங்க?
அண்ணா வணக்கங்க. கோபாலகிருஷ்ணனுங்க.
சரிங்க
சூலூர் வட்டம், கோவை மாவட்டத்துலேருந்து சின்னபதம்சேரிங்க.
சரிங்க.
இந்த மாதிரி
என்ன தொழில் பண்ணுறீங்க?
நெசவு தொழிலுங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இருபது வருஷம் பண்ணுறேங்க.
இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க
இப்போ கைத்தறி நெசிட்ருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
கைத்தறியில் இப்போ என்ன ரகம் நெசிட்ருக்கீங்க?
வந்து இந்த மிஷினுக்கு பேர் வந்து போச்சம்பள்ளி ராகுங்க.
சரிங்க
இது வந்து பெங்களூரு, கர்நாடகா இந்த லைனெல்லாம் வெளி மாநிலத்துலலாம் நெய்கிறாங்க.
சரிங்க
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ புதுசாக வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வருது.
சரிங்க. போச்சம்பள்ளி ரகம்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க.
அதுக்கு வேறு பேர் ஏதாச்சும் இருக்குங்களா?
கான்ட்ராஸ்ட்டுங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட், புள்ளி ரகத்தில் கான்ட்ராஸ்ட்னு பேருங்க.
கான்ட்ராஸ்ட்டு.
இது இது வந்து சைடு கலருக்கு சைடு கலர் வந்துடும், சேலை கலருக்கு சேலை கலர் வந்துடும்.
சரிங்க. எப்படிங்க?
இந்த இப்படி வந்துருங்க.
சரி சரிங்க
இந்த மாதிரி மாறி மாறி நின்றுக்கும். இந்த டிசைனுக்கு இந்த டிசைனை வந்து இப்படி தான் நிறுத்தணுங்க.
சரிங்க.
இந்த கலரில் கொஞ்சம் அந்த கலரில் கொஞ்சம் மாறி மாறி நிற்கணும். ஒரு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே நிறுத்திக்கணும்.
நிறுத்திக்கணும்.
ஆமாங்க.
இது எப்படிங்க? அது பட்டுலேயே வந்துடுங்களா? அது எப்படிங்க?
இது அப்படியே பட்டிலே வந்துருங்க. இது பட்டில் அப்படியே வந்து உங்களுக்கு சாயம் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க சரிங்க
இது வந்து ரொம்ப இந்த மாதிரி அதிகமாக போகும்போது நம்ம இந்த பக்கம் இருக்கிற பிரேக்கை வந்து இப்படி பிடிச்சிக்கணும்.
சரி சரிங்க.
இப்படி
இது இப்போ மெத்தேடு இப்படி அதிகமாக ஏத்திறக்கமாக வரதானுங்களா அது மெத்தேடுன்னு?
மெத்தடை வந்து ஏற்ற இறக்கமாக தான் வருங்க.
சரிங்க.
ஒரு இன்ச்சு வந்து வித்தியாசமாக கட்டி கொடுத்துருப்பாங்க.
ஓ சரி.
அதாவது இந்த கலர் வந்து ஒரு இன்ச்சு எச்சா கட்டியிருப்பாங்க. இது வந்து கரெக்டாக இருக்குங்க.
ஓ, அதாவது பாடி கலர் வந்து எச்சா இருக்கும், இது வந்து கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். அந்த பாடி கலர் தான் வந்து உங்களுக்கு உள்ளே வெளியும் போய் போய் வந்துடும்.
ம் ம் சரி சரிங்க.
ரொம்ப எச்சா போகும்போது தான் நம்ம அந்த இதை பிரேக்கை டச் பண்ணிக்கணும்.
இந்த அதிகமாக வந்திருக்கப்போ
அதிகமாக வந்திருக்கிறப்ப இந்த பிரேக்கை டச் பண்ணிக்கணுங்க.
இப்போ இந்த டிசைன் சொன்னீங்கல்ல, இது பட்டு எப்படி இருக்குங்க?
ஆமாங்க.
நார்மல் பட்டாட்டம் இருக்கும்.
பட்டு நம்ம நார்மல் பட்டு தான் இருக்குங்க.
சரிங்க
நார்மல் பட்டு தான் இருக்கும். சின்ன பூட்டாக தான் இருக்கும். அதில் கலர் கட்டி தருவாங்க.
சரிங்க. கலர் அது பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
அகலமெல்லாம் அதே அகலம் தான் இருக்குங்களா?
எல்லாம் இதே கலந்துரும்.
அகலம் தான் இருக்குங்க.
அது இதே கலந்துரும்.
இதில் டை வரலீங்களே இதில்?
டைக்குன்னா இதுக்கு இனிமேல் கட்டி தருவாங்க.
ஓ சரி சரிங்க.
கட்டி கொடுப்பாங்க.
கட்டின டை கட்டின இப்போ நூலாசு இருக்குங்க கையில், பார்க்கலாங்களா?
ஆ இருக்குங்க, இருக்கு, பார்க்கலாங்க.
போட்டு ரெண்டு கலர் இருக்குது பாடிக்கு.
டை கட்டின ரெண்டு கலரு, பாடிக்கு பாடி கலர் வந்துடும், சேலைக்கு சேலை கலர் வந்துடும்.
சரிங்க. ஓ
இது வந்து ஒன் சைடு கான்ட்ராஸ்ட்னு சொல்லுவாங்க.
சரி சரிங்க.
இது ஒரு சைடு மட்டும்தான் வருது.
ஓ, இந்த அகலம் வந்து அது அவங்களே செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதில் நாற்பத்தி ஏழு இன்ச்சு அகலம் நம்ம சொன்னோம்னா நாற்பத்தி ஏழு இன்ச்சு அகலம் அப்படியே
ஓ, நம்ம பண்ண அகலம் என்ன வச்சுருக்கோமோ அந்த அளவு சொல்லணும் அவங்களுக்கு.
சொல்லணும் சொல்லணும். இது அகலம் சொல்லி கட்டியிருக்குது.
ஓ,
இது
ஃபிக்ஸடு இந்த அகலம்தான் கிடையாதுங்க.
இன்னும் இதெல்லாம் இல்லை இல்லை இது அகலம் சொல்லி இது கட்டியிருக்கு.
ம், சரி சரிங்க. சரிங்க.
நம்ம சேலைக்கு நம்ம சேலைக்கு என்ன அகலம் வேணுமோ அதை சொல்லியிருக்கிறோம், அவங்க கட்டியிருக்கிறாங்க.
ம் ம். ஓ, சரிங்க. இப்போ இதில் வந்து ஒரே இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஒரே கலராக இருந்திருக்கு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நெய்யும் போது ஏத்தறக்கம் வந்திருக்கு. இது எப்படி நீங்கள் நிறுத்துறீங்க?
ஆமாங்க. இது வந்து நம்ம
இப்போ அந்த கலரில் ஏத்தறக்கம் வந்திருக்குல்லங்க, அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆமாங்க அது வந்து நெய்யும் போது இந்த கலரை வந்து ஏத்தறக்கம் வரணும்னா இந்த பிரேக் இப்படி பிடிச்சி இப்போ அப்படி அமுத்திட்டோம்னா அமுத்திட்டோம்னா வரும்போது அந்த இலையை வந்து அந்த இலை வந்து இப்படி வரும்போது உங்களுக்கு வந்து இதில் மடித்து விழுந்துக்கும்.
சரிங்க. ஓ, இதை அமுத்தி பிடிச்சிட்டுங்க. இது என்னங்க? சரிங்க.
இப்படி வந்து மடித்து விழுந்துக்கும்.
ஓ, சரி சரிங்க. இழுத்து பிடிச்சிக்கோ.
இப்படி இழுத்து பிடிச்சிக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு என்ன நம்மளுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாங்க.
ஓ, சரி. ஓ,
ஒன்றரை இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மடித்து விழுகும் போது உங்களுக்கு மாறி மாறி நின்றுக்கும்.
நின்றுக்கும்.
எப்போ மாறி நிற்காம வருதோ மறுபடியும் ஒரு தடவை பிரேக் பிடிச்சிட்டிங்கன்னா நேராக வரக்கூடாது.
நேராக வரக்கூடாது.
இந்த ரகத்துக்கு நேராக வரவே கூடாது.
ஏற்ற. ஓ, அதாவது பாடிக்கும் அஸ்திரிக்கும் அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு வரணும்.
ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்துட்டே இருக்கணும். ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரணும். அந்த புறம் ஒன்றரை இன்ச்சு, இந்த புறம் ஒன்றரை இன்ச்சு, மூணு இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
அது பட்டு பொறுத்து வருங்க. ஒரு சன்ன சன்ன அலையாக கட்டிட்டாங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
ம் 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 ம்
பெரிய அலையாக கட்டிட்டாங்கன்னா அது நீங்கள் பெரிய அலையாக கட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, சல்லு வராது, ஒரே மாதிரி ரெண்டு இன்ச்சில் நின்றும்.
ம். சரிங்க.
சன்ன அலையாக கட்டிட்டாங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும். அப்போ நம்ம இது நிறையா பிடிக்க வேண்டியது வரும்.
இந்த கயிறு எப்படி கொண்டாந்துருக்கீங்க? இப்படியே வந்துங்க.
இப்படியே வந்து சட்டத்தில் ரெண்டு இடத்துல போட்டுக்கணுங்க.
சரிங்க.
போட்டு நேராக கீழே கொண்டு வந்துடணும்.
ஓ,
நேராக கீழே கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஜக்காடு கட்டுற விழுது
சரிங்க. ஓ, இப்படி கொண்டாந்து.
ஜக் ஆமாங்க. இப்படி வந்து ஜக்காடு கட்டு குட்டையில் ஒரு கயிறு கட்டிக்கணும்.
சரி சரிங்க.
குட்டையில் ஒரு கயிறு கட்டி ஜக்காடு கட்டுற விழுது இதில் கொண்டு போய்க்கணுங்க.
ம். சரிங்க.
அங்கே முன்னாடி வந்து மேல் தறியாக இருந்ததுன்னா நேராக வந்து தறி மட்டத்துக்கு ஒரு கயிறு கட்டிக்கணும்.
அந்த வெளியே.
வெளியே தறி மட்டத்துக்கு ஒரு கயிறு கட்டிட்டிங்கன்னா அதுலேருந்து ஜக்காடு கட்டி இதில் இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிக்கணும்.
சரிங்க. சரி சரிங்க.
ஜாயின் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு கயிறு இதுக்கு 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 ஒரு கயிறு ஜாயின் பண்ணிடணும். ஜக்காடு கட்டுற டொயினும் இந்த ராட்டை கயிறுக்கு இப்படி இப்படி ஒரு ஜாயின் பண்ணிடணுங்க.
ம். ஓ, சரி சரிங்க.
ஜாயின் பண்ணிட்டு நம்ம மேலே இழுத்தா கீழே உடனே வர்றக்கோசரம் கீழே வந்து நம்ம வெயிட்டு ஒரு இருபத்தஞ்சு கிராம் வெயிட்
ம். வெயிட்டு அதுக்கு நீங்கள் எப்படி போடலாம் இல்லைங்க? அந்த பார்டருக்கு இங்கே கொண்டு போடலாம் இல்லைங்க?
போடலாங்க. ஆனால் வெயிட் நம்ம அந்த அளவுக்கு கிடைக்கணுங்க, கிடைக்கணும்.
போடலாம். கீழே கிடைக்கணும். ம்
இல்லைன்னா நீங்கள் இப்படி நின்று ஒரு சமயம் நம்ம பண்ணையில் போடும்போது வெயிட் போடலைன்னா பண்ணையில் மேலே நின்றுக்கும், நாடா வந்து தடுக்கும்.
ம். சரிங்க. நின்றுக்கும். ம். சரி சரிங்க.
நம்ம இந்த அளவுக்கு வெயிட் போட்டோம்னா இப்படி தூக்கணும்னா இப்படி மடான்னு கீழே விழுந்துடும்.
கீழே இறங்கணும். ம்.
இப்படி தூக்குனா நம்ம வாட்டம் போடுற வேகத்துக்கு மேலே நிற்க, இப்படி மேலே நின்றுச்சுன்னா அந்த இலையை இழுத்துக்கும்.
இந்த அந்த கையை அமுத்தும் போது அந்த இடம் மேலே நிற்கணும். சரிங்க.
விடும்போது மடார்னு விட்டிங்கன்னா தான் அது கீழே போகும் போகும்.
கீழே போகும். ம்.
நம்ம ரொம்ப வெயிட் கம்மியாக போட்டோம்னா கீழே வரவே வராது வராது மேலே நின்றுக்கும், மறுபடியும் எச்சா எச்சா வாட்டத்தை இழுத்துக்கும்.
நின்றுக்கு வராது. இடம் மேலே நிற்க, கீழே நிற்காது, கீழே போயிடும். ஓ.
அதனால நம்ம ஒரே தடவை அமுத்தினா போதுங்க.
ம்.
வெயிட் வந்து அந்த அளவுக்கு போகணும். கீழே ஒரு நட்டு போட்டால் போதும் போதும் போதும்.
ஒரு வெயிட் நட்டாக போதும் போங்க.
இது பார்த்தீங்கன்னா நெய்யும் போது நார்மல் நெய் இல்லாமல் அதுக்குன்னு தனியாக ஏதாச்சும் நிறுத்தி நிறுத்தி போட வேண்டி வருங்களா?
நிறுத்தி நிறுத்தி போட வேண்டியது ஆமாம், நார்மலாக இதில் வாட்டம் போடுறதுக்கு உடனே வாட்டம் போடுற மாதிரி இதில் பண்ண முடியாதுன்னு வைங்களேன்.
நிறுத்தி கொண்டு இருக்குங்க. போட. ம் சரி சரிங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து பத்து வாட்டத்துக்கு ஒரு வாட்டம் வந்து கோர்வை போடணுங்க.
ஓ சரிங்க.
பத்து வாரத்துக்கு ஒரு வாட்டம் இதே மாதிரி செக்குடு கோர்வை போட்டுக்கணும்.
ம் சரி சரிங்க.
அதனால நாடா நிறுத்தி நிறுத்தி தான் போடணும். அதே சமயம் இது வந்து மாறி வரும்போது நம்ம வந்து இது பிரேக் பிடிக்கணும்.
ம்
த தடுமாற்றத்தோடு தான் பழக வரைக்கும் தடுமாற்றத்தோடு நம்ம பிரேக் பிடிச்சி தான் மறுபடியும் வாட்டம் போடணும்.
பழகு. ம் ஓ சரிங்க. இது பழகுற நீங்கள் எடுத்து எத்தனை நாள் எடுத்துக்கிச்சுங்க? இது இந்த மெத்தடை பழகு ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு தடுமாற்றம் இருந்துங்க.
கொஞ்சம் தடுமாற்றம் இருந்துச்சு. ம்
இப்போ நம்மளுக்கு அது இப்போ நெசு பழகிறதுனால தடுமாற்றம் கொஞ்சம் கம்மியாக பிரச்சனை இல்லை.
சரிங்க. கம்மியாயிடுச்சு சார்.
ஆமாம், நார்மலாக வாட்டம் முடியுது.
நார்மலாக வாட்டம் முழுக்க போடுது. ம் பட்டு கா அகலம் காட்டினீங்களா?
ஆமாங்க,
அதுக்குன்னு தலையே கால் ராட்டர்ஸ் இருக்குங்களா? அது பார்க்கலாமா?
இருக்குங்க, இருக்கு, பார்க்கலாங்க. இது சாதா பட்டினுடைய காலையாட்டம் சாதா பட்டுங்க.
ம் சரிங்க.
அப்படியே பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறது வந்து கான்ட்ராஸ்ட் பட்டினுடைய காலி இறட்ட கான்ட்ராஸ்ட் பட்டு இவ்வளோ தான் வருங்க.
காலாட்டு.
நாற்பத்தி ஏழரை இன்ச்சு அகலத்துக்கு கட்டியிருக்கிறாங்க.
ஓ சரிங்க.
இது இந்த காலாட்டை போட்டால் மட்டும்தான் நெய்ய முடியும், சுத்த முடியும், சுத்த முடியும்.
சுத்த முடியும், மெயின் சுத்த முடியும்.
ஆமாங்க,
ம் அது பெருசாக இருக்குது. அது மாதிரி காலண்டர் அவங்களே கொடுத்துட்றாங்களா இல்லை நம்ம ரெடி பண்ணிக்கணுமா?
நம்ம ரெடி அவங்களும் கொடுக்குறாங்க. அது செட் ஆகாமல் நான் ரெடி பண்ணியிருக்கேன் ரெடி பண்ணியிருக்கேன்.
நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க. சரி. இது வந்து கால் ராட்டை காட்டினீங்க. இது சுற்றுனதுக்கப்புறம் தார் எப்படி இருக்குங்க?
ஆமாங்க, பார்க்கலாங்க. வந்து டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூட்டை பொறுத்து இருக்கு.
சரிங்க. ம்
முதல்ல ஒரு பூட்டை எடுத்து போட்டு சுற்றி வெயிட் வைக்கிற கண்டிஷன் இருக்குது.
சரிங்க.
முதல்ல வந்து வெயிட் வைக்காமல் சுற்றணும்.
ம் சரி. ம் சரிங்க.
அது எப்படி வருதோ அதே மாதிரி வெயிட் வைக்காமல் சுற்றினா அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நெசுக்கலாங்க. இந்த வெயிட் வச்சு சுற்றுனீங்கன்னா எச்சா போகும், பெருசாக போகும்.
ஆ சரிங்க. ஓ ம்
வெயிட் வைக்காமல் சுற்றினா கரெக்டாக இதே மாதிரி இருக்கும்.
ஓ மற்ற பட்டுக்கும் கொஞ்சம் வெயிட் வைக்கணும், இதுக்கு வெயிட் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது.
வெயிட் வைக்கக்கூடாது.
ம் ம் நார்மலாக சுற்றணும்.
வெயிட் வைக்காமல் அப்படியே சுற்றணும், நார்மலாக சுற்றணும். வெயிட் வச்சிங்கன்னா எச்சா எச்சா வரும்.
அதுக்கு தகுந்த மாதிரி கையை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வரும், டைம் எடுத்துக்கும்.
கை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது டைம் எடுத்துக்க. ஆமாம், நிறைய டைம் எடுத்துக்கும்.
ம்
நம்ம நேக்காக வேலை செஞ்சிட்டோம்னா பிரச்சனை இருக்காது.
அது கொஞ்சம் பழகணும், அதோட ட்ரிக்ஸில் தெரிஞ்சுக்கணும்.
பழகணும். ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ம் ம் ஓ சரி சரிங்க.
இது மழைக்கு ஒரு மாதிரி பண்ண, வெயிலுக்கு ஒரு மாதிரி பண்ண, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க.
ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த ரகம் நெசிட்ருக்கீங்கல்ல, இந்த ரகம் நெய்யருக்கு இந்த சீலை நெய்யருக்கு எத்தனை நாள் எடுத்துக்கும் உங்களுக்கு?
ஆமாங்க. இப்போ வந்து ரெண்டு ரெண்டரை நாள்ல இருந்து மூணு நாள் வரைக்கும் ஆகுதுங்க.
சரிங்க.
பழகிட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் நெசரலாம்.
இந்த பழகிறதுனால கொஞ்சம் லேட்டு.
லேட் ஆகுது, தடுமாட்டுறதுனால லேட் ஆகுது, தடுமாட்டுறதுனால லேட் ஆகுதுன்னு வைங்களேன்.
சரி சரிங்க. ம் ம் ம்
இதெல்லாம் நின்று பழகணும், இதை கட்டம் போடணும். இப்போ நம்ம பத்து வாரத்துக்கு வரைக்கும் இதில் கட்டம் போடணுங்க.
ஓ கட்டம் கட்டியிருக்கிறதுனால.
ஆமாம், இது நம்ம இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது புட்டா போடும்போது நம்ம புட்டாவையும் கவனிச்சுக்கணும், கான்ட்ராஸ்டையும் கவனிச்சுக்கணும்.
ம் ம்
அதே சமயத்தில் வந்து பத்து வாரத்துக்கு கரெக்டாக பெருசாகாமல் கட்டத்தையும் கவனித்து கட்டம் போட்டுக்கணும்.
ஓ அதாவது மூணு அது புணச்சிருக்கு, அதே மாதிரி புணச்சிருக்கீங்க.
அதனால தான் இப்போ லேட் ஆகுதுன்னு. ஆமாங்க, பத்து முனைக்கு ஒரு முனை உள்ளே புனைச்சிருக்கிறோம்.
ம் புணச்சிருக்கீங்க. ஓ சரிங்க.
எட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டம் நம்ம போட்டுக்கிறோம்.
போட்டுக்கணும்.
ஆமாம், இதையும் இப்போ இது வந்து இது இது போடும்போது சைடு புட்டா போடும்போது நம்ம கட்டத்தை மறக்கக்கூடாதுங்க.
சரிங்க. கட்டம் வரக்கூடாது, இந்த தடையும் வரக்கூடாது.
தடை எதுவும் மறக்கக்கூடாது.
சரிங்க
பஸ் இது வந்து ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போ மூணு இன்ச்சுக்கு மேலே போகவும் கூடாது.
சரிங்க. இது இப்போது அந்த கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு பக்கம் தான் இருக்குமா இல்லை ரெண்டு பக்கமும் இருக்குங்களா?
இது வந்து ஒன் சைடு கான்ட்ராஸ்ட்டுங்க, ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் இருக்குது.
சரிங்க. இருக்கு. அது இதே மாதிரி தான் இருக்குங்க.
இருக்கு. இது அதை விட இது வந்து அது இதை விட அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு வைங்களேன். இது வந்து ஒன் சைடு கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு சைடு பார்த்து பண்ணி நிறுத்திக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
டபுள் சைடு கான்ட்ராஸ்ட்னா நம்ம மாற்றி மாற்றி பார்க்கணும்.
ரெண்டு பக்கம் பார்த்துக்கணும்.
அந்த ரெண்டு பக்கமே நம்ம மூணு இன்ச்சுக்குள்ளே நிறுத்தணும்.
ஓ சரி சரிங்க.
இந்த கலர் ரெண்டு பக்கமே கொடுக்கும்போது நம்ம இதுலேயும் மூணு இன்ச்சுக்குள்ளே நிறுத்திடணும், இதுலேயும் மூணு இன்ச்சுக்குள்ளே நிறுத்திடணும்.
சரி. அது இந்த அஸ்திரி இதே மாதிரி தான் கொடுப்பாங்களா அதுக்கும்?
அதுக்கு இதே மாதிரி தான் தருவாங்க.
இல்லை கலர் டிசைன் தகுந்த மாதிரி மாறுங்களா?
கலருக்கு தகுந்த மாதிரி டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. அதாவது வந்து நாலு இன்ச்சு அஸ்திரியும் இருக்கும், இது வந்து எட்டு இன்ச்சு அஸ்திரி, நாலு இன்ச்சு அஸ்திரி.
ம் ம் ம்
டபுள் சைடு கான்ட்ராஸ்ட்னு வரும்போது உங்களுக்கு வந்து அஸ்திரி கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க.
கம்மியாக தான் வரும்.
இது ஒன் சைடு கான்ட்ராஸ்ட்டுங்கும் போது உங்களுக்கு எட்டு இன்ச்சு வந்துருக்குது.
எட்டு இன்ச்சு வந்திருக்கு.
டபுள் சைடுனா உங்களுக்கு நாலு இன்ச்சு தான் வரும். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தருவாங்க.
எட்டு இன்ச்சுமே கிட்டத்தட்ட டர்னிங் மெத் அளவு வந்துடுது இல்லைங்க?
வருங்க வருங்க வருங்க.
ம் ம் சரி சரிங்க.
டர்னிங் மெத்தட் தான். அதில் அதில் தான் நம்ம சைடு புட்டா போட்டிருக்கிறோம். இப்போ புதுசாக போட்டிருக்குறோங்க. நம்ம அந்த கர்நாடகா இந்த லைன்ல எல்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கிறனால நம்ம லைன்லையும் பார்த்து பழகிக்கலாம் அப்படிங்கிறனால போட்டுருக்குறோங்க இப்போ.
ம் சரிங்க. ம் ம் போட்டு நெசிட்ருக்கீங்க, சந்தோஷம்.
ஆமாங்க, பழகிறதுக்கு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு நாள் ஆகும்.
ம் கொஞ்சம் தடுமாற்றம் சரியாயிடுச்சுன்னா அந்த ட்ரிக்ஸை கண்டுபிடிச்சிட்டா சீக்கிரம் நெசுக்கலாம்.
ஆனால் பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
எதையுமே நம்ம பழகிட்டா பிரச்சனை இல்லாமல் ஓட்டிக்கலாமுங்க.
அது அதுங்க.
நம்ம இந்த மேலே இந்த மாதிரி நவீனமாக மாறிக்கிறது வந்து நல்லது.
ஒரே நேரம் புதுசாக கொண்டாந்தோம்னா கைத்தறி மேலே கொண்டாட முடியும்.
ஆமாங்க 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 ஆமாங்க. நம்ம கைத்தறி மேல் மேல் நோக்கி வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நெசவு பழகிக்கணுங்க.
ம்
நம்ம வந்து ஒன்னையவே கேட்டுட்டு இருந்தோம்னா அந்த சேலை ஓடுறதில்லை.
இப்போ இல்லை, புட்டா ராமெல்லாம் அதிகமாக கம்மியாக தான் இருக்குது.
அதனால ஆமாங்க ஓடுறோம். ஆமாம் ஆமாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி டிசைன் காட்டினோம்னா எல்லாம் விரும்புகிறாங்க.
ம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்.
இந்த அது இந்த மாதிரி புனைக்கணுங்க.
ம்
நம்ம வந்து கொஞ்சமாவது நெசவாளர்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி புனைச்ச நெசம்னா ஒரு ரெண்டு காசு மடார்னு பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்.
ஆமாங்க, கஷ்டப்படணுங்க.
கொஞ்சம் கஷ்டப்பட்டணும். ம் பார்க்க முடியும்.
கஷ்டப்பட்டாதான் ரெண்டு காசு பார்க்க முடியும். இது கொஞ்சம் ரிஸ்க் தானுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டரை நாள் சேலை ஆயிரும்.
ம்
ஆனால் வந்து தலைவலி வந்துருன்னு வைங்களேன். நம்ம இந்த ஆறு விதமான இதை கவனிச்சாதான் இதில் வந்து வாட்டம் போட முடியும்.
வாட்டம் போட முடியும்.
ஆமாம், இதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும்.
ம்
சப்போஸ் இந்த பாடி புட்டா வரும்போது பாடி புட்டாவிலையும் கட்டை மாறாமல் போடணும்.
புட்டாவிலையும் பார்த்துக்கணும்.
அதே ஒம்பது எட்டு வாரத்துக்கு வரைக்கும்.
ஓ, அந்த ப புட்டாலே அந்த கட்டம் நிறுத்தணுங்க.
ஆமாங்க, ஒம்பது இந்த எட்டு வாரத்துக்கு வரைக்கும் பாடி புட்டாவிலையும் கட்டம் போடணும்.
சரிங்க. கட்டம் போடணும்.
ஆமாம், மொத்தமே இது ஆறு விதமான இதை கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் இதை நெய்ய முடியும், உருப்படி பண்ண முடியுங்க.
ஆ தெரியுது தெரியுதுங்க. இந்த சீலை உருப்படி பண்ண முடியும். ம் சரிங்க சார்.
ரொம்ப ரிஸ்க் தானுங்க.
அதுங்க
ஆனால் பழகிட்டோம்னா இது நம்மளுக்கு எதுவுமே ரிஸ்க்காக தெரியாது தெரியாது.
ரிஸ்க்காக தெரியாது, கொஞ்சம் பல வரைக்கும் சிரமமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
ம் சரி. இது வரைக்கும் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனக்காக பல தகவலை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி.
ம், நன்றி, வணக்கங்க.
ம்
இதே மாதிரி நல்லா புதுசு புதுசாக டிசைன் போட்டு மேலும் மேலும் நெசவாளர் வளரணுங்கிறத என்னோட ஆசைங்க.
கண்டிப்பாங்க.
அதாவது வந்து நம்ம ஒன்றையே புட்டாராயத்தே போட்டால் இதுதான் நெய்ய முடியும்னு சொன்னோம்னா காலம் வந்து மே இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நம்ம இதை கொண்டு செலுத்த முடியாது. நிறையா டிசைனை போட்டு பழகுங்க, நல்லா கூலி வரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம்
வெளியே போய் பழகுங்க.
ம்.
வெளியே போய் வியாபாரி பார்த்து ஒரு டிசைன் எடுத்து நல்ல ரிஸ்கான டிசைன் எடுத்து நெசவு பழகுங்க, நல்லா கூலி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க வளமுடன். நன்றி.
கைத்தறி நெசவு சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், துகில் வீடியோஸ்க்கான சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கைத்தறி தொடர்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இந்த ரகம் பற்றி ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நெசவாளியோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அதை பார்த்து அவங்கள கூப்பிட்டு பேசி விவரம் கேட்டுக்கலாம். கைத்தறி ஆடைகளை பயன்படுத்துவோம், கைத்தறி நெசவுக்கு கரம் கொடுப்போம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம்.